உணவு இது. இந்த காலத்தில் வந்து இதுதான் அந்த முதன்மையான உணவு மக்களுக்கு, தமிழருக்கு.
அப்ப ArjunSampath சொல்றது பொய்ன்னு சொல்றீங்க.
ஆமாம், போய் அவர் வந்து மத அடிப்படையில் மதவாதி, அது அவர் சொல்லலாம் எதுவும்
பசு கடவுள் இல்லையா?
யாருங்க கடலுக்கு ஒரு அது மிருகத்தை போய் கடவுளில் இருக்கு. அவர் ArjunSampath முட்டாள்தனமாக பேசுறாருன்னு சொல்லி எல்லாரும் முட்டாள் ஏற்றுக்க முடியும்? தமிழன் அறிவாளி. அந்த நேரத்துலேயே வந்து அந்த மாட்டுக்கறியில் ஒவ்வொரு அது வந்து புரத சக்தி உள்ளது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அது ரத்த சோகையை வந்து நீக்கக்கூடிய ஒரு மருந்தாக அந்த அந்த உணவை சாப்பிட்டவங்க. அதை வந்து ArjunSampath சொல்ல கேட்க முடியுமா? ArjunSampath அவருக்கு இருக்கு, அவன் போகிற போக்கில் எதுவும் சொல்லிட்டு போகல, அதுக்கெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
இல்ல, அவர் ரொம்ப ஆணித்தனமா என்ன சொல்றாரு அப்படின்னா, பசு வந்து பசுவே வணங்கிட்டு இருக்கிறோம்.
அப்படி
இப்ப நீங்க சிவனை கும்பிடுறதுக்கு முன்னாடியே நந்தி இருக்குது, அது ஒரு பசு மாதிரி தான். ஸோ அதே மாதிரி அதை நீங்க கும்பிடுற நீங்க அதை எப்படி வெட்டி கொள்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அது கடவுளே கிடையாதுங்களே. இப்போ அவர் எப்படி கடவுள் அப்போ பெட்ரூமில் வந்து அவங்க வந்து அவங்க பெட்ரூம் அதை வந்து பெட்ரூமில் படுக்க வச்சு வேண்டியது, அவருக்கு கட்டி பிடிச்சி படுக்க வேண்டியது அவர்.
மாடை
ஆமாம், மாடை போய் அவர் வந்து என்னது கோமாதா மாதா மாதான்னா அவங்க வந்து மாதா அது அம்மா ஒரு தாய்க்கு சமங்காங்கல்ல, அது எப்படி தாய்க்கு சமம் ஏற்றுக்க முடியும்? ஒரு மிருகத்தை போய் எப்படி தாய்க்கு சமம் ஏற்று மிருகத்துக்கு அக்கானி மிருகத்துக்கு இது பண்ணது வரல. தாய்க்கும் மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் மிருகம் வித்தியாசம் இருக்குல்ல, அதை விட்டு எப்படி இருக்க முடியும்? அவங்க சொல்றதுக்கு அவர் சொல்லாருங்கன்னு கேட்கறதுக்கு கேட்டுக்கணும் தமிழன் முட்டாளாம்.
பிஜேபிக்கு ஓட்டு கேட்கும்போது வந்து யாரெல்லாம் மாட்டுக்கறி திங்கிங்களோ அவங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா வந்து மாட்டுக்கறி வந்து பழங்காலத்துலேருந்தே யாருமே வந்து பழங்காலத்துலேருந்து யாருமே வந்து பயிரிட்டு சாப்பிட்டது கிடையாது. ஆதி மனுஷனே வந்து மாட்டை அடித்து மானை அடித்து அப்படி சாப்பிட்டவன் தான் இருக்கு. அது வந்து இங்கே இந்தியான்னு இல்லை, சயின்ஸு பொறுத்தவரை அதுதான் உண்மை. எவனுமே நெல்லிட்டு 40 நாள் அதை வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்னு அந்த டைமில் இல்லவே இல்லை. எது கிடைக்கும் அதை அடித்து சாப்பிடணும்.
ஆனா பசுங்கிறது ஒரு கடவுள் மாதிரி தான்.
பசுங்கிறது கடவுள் மாதிரி, நந்தி அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா.
முருகன் கோயிலில் வந்து முருகனுக்கு வாகனமாக வந்து சேவலும் மயிலும் இருக்குது. சேவல் கறி சாப்பிட்டதே கிடையாது இந்துக்காரன். எல்லாரும் தான் சிக்கன் சாப்பிட்றாங்க. அதுக்குன்னு சேவலை யாருமே தின்னதே கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லா கோயில்லையும் வந்து எல்லா மிருகத்தையும் ஏன் வச்சுருக்காங்க? சரி, அதை அடித்து கொண்டுறக்கூடாது, மிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருக்காங்க. தவிர நீங்கள் அடித்து சாப்பிடக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. அது இவங்களா எழுதி உருவாக்குனது. நீங்கள் இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்க. கடவுளாக அவங்க முன்னாடி வந்து எப்பா என்ன ஏன் அடிக்க, பசு வந்து தான் கன்றுக்கு வந்து பால் கொடுக்கு, நீங்கள் அதை ஜபர்தஸ்தியாக பிடிச்சி நம்ம அதை குடிக்கும், அதனால அது மாதாவாயிருமா? இல்லையே. உங்கள்கிட்ட வந்து உங்கள் வாயில வந்தால் பால் கொடுக்கு, இல்லைல்ல, அது தான் கன்றுக்கு தான் பால் கொடுக்கும்.
ஆனா
அவ்வளோக்குள்ள அறிவு இருக்கு அர்ஜுன் சம்பத்துக்கு. அவ்வளோ கூடயும் வந்து சின்ன ஒரு யோசனை. கோமாதானா உன் வீட்டுக்கு வந்து அது மடியை வந்து உன் வாயில வச்சு பால் கொடுத்தா தான் நீ வந்து கோமாதான் சொல்லலாம். அது தான் கன்றுக்கு பால் கொடுக்கு, நீங்கள் ஜபர்தஸ்தியாக அதை கட்டி பிடிச்சி பால் எடுத்து அது நம்மளுக்கு பால் கொடுக்கு, அது நம்ம தாய் மாதிரிங்கன்னா அது வந்து சிம்பிள் லாஜிக். இது வந்து பசு எங்கே இருக்கும்? மாட்டு தொழுவத்தில் தான் இருக்கும். நம்மளாம் அதை கயிறை பிடிச்சி கொண்டு வந்தால் தான் வீட்டுக்குள்ளே போகணும், பொட்டு வைக்கும் எல்லாமே. அது ஏதாட்டு கேட்டுச்சா? இல்லையே, நீங்களாக தானே பண்ணுறீங்க. இன்னைக்கு இந்தியா தான் எக்ஸ்போர்ட்டில் 1ஆம் நம்பரில் இருக்குது Beef. வேர்ல்டு ஃபுல்லாகவே Beef இருக்குது.
மோடி நினச்சா தடுக்கலாம். ஆனால் அவர் ஏன், அவருக்கு நல்லா தெரியும் இதில் தான் வருமானமே வருது. முன்னாடி அரசியல் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் Beef எக்ஸ்போர்ட்டில் நம்ம தானே ஃபர்ஸ்ட்டில் இருக்கோம். ஏன் இருக்கும்?
அப்ப அதை ArjunSampath வந்து சொல்ற கருத்துக்கு வந்து
அர்ஜுன் சம்பத்துக்கு 6 அறிவு இருக்கலாம், ஆனால் மற்ற மனுஷங்களுக்கும் 6 அறிவு இருக்குன்னு அவர் உணரலன்னு நினைக்கிறேன்.
மனிதனாக பிறந்தவன் எல்லாமே ஏற்கனவே சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்கான், ஆண்டவனாக கொடுத்துருக்கான். அதனால சாப்பிட்றத பற்றி ஒரு தப்பு ஒன்றும் இல்லை.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, சிவனுக்கு முன்னாடி நந்தி இருக்கு, அந்த நந்தியே சாப்பிடுறீங்களே நீங்களாம் மனுஷங்களா அப்படிங்கிறாரு.
அதுக்கான சிவன் இப்போ ராமர் கோயில் கட்டினால பிச்சைக்காரன் கூட்டிட்டான் தெரியுமா? அவனுக்கு தெரியுமா? இன்னைக்கு ராமர் கோயில் கட்டினதுனால பிச்சைக்காரன் அங்கே போய் பாருங்கள் எவ்வளோன்ட்டு. அதெல்லாம் மூடத்தனம். கல்லை வச்சு கும்பிட்டால தந்தை பெரியார்ட்ட பேர் அவன்கிட்ட கேட்க சொல்லுங்க, அவர் சொல்லுவார் எல்லாம். நாங்கள் வந்து டீக்காக்காரனும், நாங்கள் இப்படி தான் பதில் சொல்லுவோம். நாங்கள் இந்துக்கெல்லாம் நம்ப மாட்டோம். நாங்கள் என்றைக்குமே வந்து அது அம்பேத்கர் வழியில் வந்தவங்க நாங்கள். அதனால நாங்கள் அம்பேத்கர் கொள்கையில் தான் போவோம். அதுக்காண்டி நாங்கள் அதை திங்க மாட்டோம், இதை திங்க மாட்டோம், நீ தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படின்னு தவறான கேள்வி.
எப்படி அது பண்ண முடியும்? மாட்டுக்கறியா இல்லை, எல்லாரும் சாப்பிடுதாங்க. இது யாருக்கு விருப்பம் இருப்போ அவங்க சாப்பிடுவாங்க. எனக்கு விருப்பம் நான் சாப்பிடுதேன். அதுக்கு தமிழன் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, பசுவை திங்கிறவன் வந்து பசு வந்து கடவுள் இல்லையா?
அவன் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் இப்போ அது அவன் எடுத்துக்கிறது, இது அவங்கவுங்க எடுத்துக்கிடுறது.
இல்ல, பசு வந்து கடவுளுக்கு சமமானது தானே?
நம்ம வந்து கடவுளாக எடுக்கிறது கிடையாது. பசுவை வந்து அவன் எடுத்துக்கிறான் கடவுளா அப்படின்னு.
என்னை பொறுத்த வரைக்கும் அது முட்டாள்தனமான ஒரு கருத்துன்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னு சொன்னால், மனிதனுக்கும் மிருகத்துக்கும் நிறையவே சம்பந்தம் இருக்குது. அது உணவை வச்சு வந்து இனத்தோட பாகுபாடை வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது.
இல்ல, பசு வந்து கடவுள் இல்லையா? கடவுளுக்கு சமமானது தானே பசு.
இல்லை, அது வந்து ஒவ்வொருத்தவங்களும் நம்மளா உருவாக்கிக்கிட்டது. அதை எப்படி நம்ம வந்து கடவுளாக நம்ம யோசிக்க முடியும்? கல்லையும் கடவுள்னு நம்ம வேண்டுதவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க, இல்லவே இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது அவங்கவுங்க மனசை பொறுத்தது.
ஸோ ArjunSampath அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க அவருக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறீங்க?
மறுப்பு தெரிவிக்கேன். அவர் வந்து சும்மா சர்ச்சையை உண்டாக்கணுங்கிறதுக்காக சொல்கிற வார்த்தைன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாட்டுக்கறியை வந்து நீங்கள் வந்து உணவாக கொடுங்க, அது வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் வந்து தமிழன் கிடையாதா? நீ ஒரு ஒரு அது வந்து ஒரு சயின்ஸ் படிச்சுட்டு அவ்வளோ டாக்டர்ஸ் வந்து நமக்கு வந்து அத்தனை பேருக்கும் இதை வந்து நீங்கள் சாப்பிடுங்கன்னு அவங்க வந்து நமக்கு வந்து இது பண்ணி கொடுக்கும்போது நம்ம அதை சாப்பிட்றோம். அது இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், மற்ற மொழியை சார்ந்தவங்களாக இருக்கலாம். அப்போ வந்து அதை டாக்டர் சொல்கிறது தான் நான் கேட்க முடியும். என்ன அப்போ நான் சாப்பிடும்போது நான் தமிழன் இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
அது அவங்கவுங்க சொந்த தனிப்பட்ட கருத்து. இதில் நம்ம அடுத்தவங்க தலையிடுறது முறை சரியில்லை.
இல்ல, பசு வந்து கடவுள் மாதிரி தானே. நந்தியை போய் வெட்டி சாப்பிட்றீங்களே, நீங்களாம் வந்து மனுஷங்களான்னு கேட்குறேன்.
அது அவரவர் மனசை பொறுத்து. அது ஒருத்தர் தனிப்பட்ட பிரச்சனையில் போயிட்டு நம்ம ஈடுபட முடியாது. அது உங்களுக்கு தெய்வமாக இருந்தால் மற்றவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம். அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்கன்னா அவங்க மனுஷரே கிடையாதா? அது அவங்கவுங்க விருப்பம், சாப்பிட்றது சாப்பிடாதது. இது இது சாப்பிடாம இருக்க போய் தான் இல்லைன்ட்டு இல்லை. அது ஒரு சிலவங்க அது மருந்தாக நினச்சி கூட சாப்பிடுவாங்க. மாட்டுக்கறி திங்கிறது அவங்கவுங்க விருப்பம், சாப்பிட. அப்படி பார்த்தா கோழி ஆடும் ஒரு ஜீவன் தான். இது கோயிலில் கிடா நம்ம சாமிக்கு நேர்ந்துட்டு கிடா வெட்டுறோம். இப்போ அது ஒரு உயிர் தானே. இப்போ அது வெட்டி நம்ம சாப்பிடலாம். இப்போ இது ஏன் சாப்பிடக்கூடாது?
அது அவங்க இஷ்டம், அவங்க இஷ்டம், எதையும் சாப்பிட்டு போகிறாங்க. மற்றவங்கள குறை சொல்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது.
இல்ல, நந்தி வந்து சிவனோட இது, சிவனை நம்ம சந்திக்கிற மாதிரி நந்தியை பார்த்துட்டு தான் போறோம். அந்த நந்தியை வெட்டி கொல்றீங்களே, பாவிகளாங்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை சாப்பிட்றது அவங்க இஷ்டம்ல, அதை பற்றி நம்ம என்ன சொல்கிறது?
மாட்டுக்கறி திங்கிறதெல்லாம் சகஜம். எல்லாம் வெளிநாட்டில் எல்லாம் இந்த நோபல் பரிசு பெற்றவங்களாம் எல்லாமே மாட்டுக்கறி தின்னவங்க தாங்க. யாருமே அப்படி கிடையாது, புரியுதுங்களா? மாட்டுக்கறி திங்கிறத பற்றி ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தப்பு, அவங்க சொல்கிறதெல்லாம்
இல்ல, அவங்க வந்து நந்தியை வெட்டி திங்கிறீங்களே, நீங்களாம் மனுஷங்களா?
தப்பு தப்பு அதெல்லாம் அவங்க சொல்கிறது.
ArjunSampath க்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்னத்த சொல்ல விடுங்க, சரி கிடையாது. அவங்களாம் மனிதாபிமானம் கிடையாது, அவங்களுக்கு ஈக்குவாலிட்டி கிடையாது எல்லாமே, புரியுதுங்களா? மனித தன்மை அற்றவங்க அவங்களாம்.
மாட்டுக்கறி அரசியல் வந்து ரொம்ப காலமாகவே நடந்துக்கிட்டு வர ஒரு அரசியல். பசுவை வெட்டி தின்னு அதை எப்படி எப்படி சாப்பிடணும்னு மனுவில் எழுதி டிஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தவங்க தான் இன்னைக்கு வந்து வெஜிடேரியனாக மாறி இருக்காங்க. அவர்களுக்கு வக்காலத்து வாங்குற இந்த ArjunSampath இதெல்லாம் ஒரு போகிற போக்கில் பேசுகிற பேச்சு. இதில் இது ஏன் அரசியல் படுத்தப்படுதுன்னா, அதை திங்குற மக்கள் யாருன்னா உழைக்கும் மக்களாக இருக்காங்க. மாட்டுக்கறி திங்கிறது எவனும் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் உட்காந்துக்கிட்டு திங்குறவனும் அதை பேச மாட்டான். உழைக்கும் மக்கள் திங்குறாங்க. உழைக்கும் மக்களோட அன்றாட உணவுல புரோத்த சத்து தேவை. அந்த புரோத்த சத்து எப்போ எளிமையாக கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆட்டுக்கறி வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அவ்வளோவா இதாக இருக்காது. ஆனால் மாட்டுக்கறி நீங்கள் வாங்கி உங்கள் குடும்பமே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அப்போ இது வந்து உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட். இது மாட்டுக்கறி திங்கிறவன் தமிழர் இல்லை அப்படின்னு சொல்கிறது உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட். இது நீங்கள் வந்து ஒரு அரசியல் கண்ணோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓவரான அண்டி பழைக்கிறவன் அவனுக்கு யாரெல்லாம் ஃபண்டு பண்ணுறாங்கிறது எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவன் அப்படி பேசுறதுல வந்து ஒரு பெரிய இது கிடையாது. அவனெல்லாம் முதல்ல நீங்கள் அவன் சொன்ன கருத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுக்காமல் அவனை ஒரு தூர தள்ளிட்டு நம்மளோட அரசியல் பார்வை என்ன எவ்வளோ தெளிவாக இருக்கோ அதை நோக்கி போகிற.
அவன் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட போய் அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுருக்கீங்க உட்காந்து. மனுஷனாக இருந்தாக்கா சிந்திக்கிற ஆற்றல் உண்டு, சிந்திக்கிற செயல் இல்லாதவன்கிட்ட போயிட்டு அவன் ஒரு பதில் சொல்லுவான், அதை கேட்டுன்னு உட்காந்துருக்கீங்க. உழைக்கும் மக்கள் உணவே அதுதான். அது அந்த உணவை ஆதியில் மனிதன் வாழ்ந்த வேட்டையாட சமூகமாக இருந்தது. அந்த மிருகங்களை அடித்து உண்டு தான் வாழ்ந்து வந்தது. அதை வந்து சாப்பிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த இது இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்றத வந்து அவன் தீர்மானிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு தகுதியும் கிடையாது. தகுதி இல்லாதவன் தான் அதை வந்து தனக்கான பொருளை ஏற்றுப்பானுங்க. எந்த பொருளும் எவனுக்கு இல்லையோ அதை தனக்கான பொருளை ஏற்றுக்கிற தன்மை தான் அந்த அந்த கூட்டத்துக்குள்ள இது. அதனால் உழைக்க மக்கள் யாரும் சாப்பிடலாம். இப்போ பன்னிக்கறியை தடை பண்ணாக்கா முஸ்லீம்கள் எப்படி இருக்காங்க? இப்போ அவங்களுக்கு அதை தெய்வமாக அதை வந்து ஒரு பிசாசாக நினைக்காங்க. இது நமக்கு தெய்வம் தெய்வன்ற பேரில் வந்து இதை வந்து தடை பண்ணுறதுல முயற்சி எடுத்துன்னு இருக்கானுங்க. ஆனால் தேவையற்ற வாதம், தேவையற்ற விவாதம்.